கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணியான் நல்லநிலை பதத்தில் நாடியிற் கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. இப்போ நேத்திக்கு மகாதீபம் வந்து எல்லாரும் ஆன்லைனில் பார்த்தோம். அதோட தீபத் திருவிழா வந்து தெப்ப உற்சவம் நாளைக்கு அண்ணாமலையார் வந்து கிரி பிரதட்சணம் பண்ணுறது, ரமணாசிரமம் எல்லா ஆசிரமமும் கிரிவல பாதையில் பூஜை வாங்கிட்டு அண்ணாமலையார் போவார். அது காலம்பர அந்த கிரி பிரதட்சணம் நடக்கும். அது வந்து நம்ம ரமணாசிரமம் கிட்ட பார்க்க முடியும். ஏன்னா அவள் வண்டியில் வேகமாக போவாள். அது ஃபாலோ பண்ணி அண்ணாமலையாரோட கிரிவலம் வர்றது வந்து சாத்தியம் கிடையாது நடந்து போய். பட்டு அங்கங்கே நின்றுண்டு ஒரு இடத்துல பார்க்கலாம். அடி அண்ணாமலை அங்கே கூட வந்து நின்றுண்டு பார்க்கலாம். அங்கே இருக்கிறவா வந்து போய் நீங்கள் ஆட்டோவில் போய் பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ரமணாசிரமம். ஆனால் எனக்கு அந்த டைமிங்ஸ் தெரியல. மார்னிங் ஆனால் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஸ்டார்ட் ஆகிடும் 7, 7:30க்கெல்லாமே ரமணாசிரமம் கிட்ட வந்துடுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ இது எல்லாமே இப்போ எப்படி இருக்குன்னா, எல்லாமே ஆன்லைன்லேயே பார்த்து ஆன்லைன்லேயே நம்ம வந்து ஓடி நடந்தாருது. அட்லீஸ்ட்டு என்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து எல்லாமே ஒரு வர்ச்சுவல் உலகத்தில் எல்லா ஷார்ட்ஸ் பார்த்து இன்ஸ்டாகிராமில் வந்து மலை தீபம் தெரியறதான்னு பார்த்துட்டு அர்த்தநாரீஸ்வரர் பார்த்துக்கிறது, அப்புறம் யூடியூப், அதுக்கப்புறம் ஃபேஸ்புக், இது மாறி மாறி மூணுத்துலேயும், அப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் யாராவது போட்டிருக்காளா அப்படின்ட்டு எல்லாமே வந்து கடைசியில் நிஜத்தை விட்டுட்டு நிழலில் வாழறேன். அது என்ன பண்ணுறது, நம்ம அந்த மாதிரி ஸ்திதியில் தான் இருக்கோம். அந்த அண்ணாமலையார் கோவில்லையே அர்த்தநாரீஸ்வரர் வருது, அதெல்லாம் பார்த்தாக்க அதை மறைச்சிண்டு ஃபோட்டோ தான் எல்லோரும் கேமரா வச்சுட்டு நிற்கிறா. நம்மளும் அப்படி தான் இருக்கோம். அதனால் மற்றவாளை சொல்கிறதில்ல. அது எந்த இடத்துக்கு போனாலும் அந்த மொமெண்ட்டை நம்ம அந்த ஒரு டிவோஷனை என்ஜாய் பண்ணுறது அப்படிங்கிறத விட அதை கேப்சர் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுலேயே ஃபுல் கவனமும் போயிடுறது. சில டைம் அது உபயோகமாக இருக்குது. இப்போ என்னென்னா அந்த சந்திரசேகர் உற்சவம், அந்த மிருதங்க சேவையெல்லாம் வந்து யாரும் எடுத்து போடுறதே கிடையாது. ஒரே ஒரு சேனலில், அந்த அருணாச்சலேஸ்வரா டெம்பிள் சேனலில் ஒரு நாள் அந்த மிருதங்க சேவையும் சாம வேதமும் லேசாக வந்தது அந்த ஹோமம் பண்ணுற மண்டபத்தில். அதனால தான் நான் என்னோடய சேனலில் போட்டு வச்சுட்டு என்னோடய பிளேலிஸ்ட்டில் மற்றவா பார்க்குறாலோ இல்லையோ நானே அதை பார்த்துப்பேன் அடிக்கடி. ஏன்னா நல்ல வேளை பழைய மொபைலில் இருந்து தொலைஞ்சு போனதெல்லாம் டேட்டா இது தொலைஞ்சு போனிருந்தாலும் நான் அந்த யூடியூப்பில் போட்டு வச்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பேக்கப் மாஸ் ஸ்டோரேஜில் எல்லாம் ஆற்றுல இருக்குது பெங்களூரில். நம்ம வந்து எல்லாருமே வந்து இந்த தடவை தீபம் வந்து ரொம்ப க்ளவுடு மறைஞ்சு பார்த்தேன் அப்படின்னாக்கா 6:30 மணிக்கு தான் ஃபஸ்ட்டு விஷன் தெரிஞ்சுது அப்படின்னா, நான் 2017 போனும்போது அன்றைக்கி தெரிஞ்சது தீபம். அது அழகாக சின்ன லேம்பாக ஏற்றி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் க்ளோஸில் பார்க்கும்போது அந்த கொப்பரையில் நல்லா எரியறது. இப்போ அந்த ட்ரோன் கேமரா அந்த இதுலலாம் வந்து வீடியோ கவரேஜ், அதுக்கப்புறம் அங்கே மலைக்கு போனவா கவரேஜ் பண்ணுறதுனால நம்ம அதை தனியாக நம்ம தீபத்தை நல்லா பார்க்குறோம். அப்புறம் கீழேந்தும் வந்து நம்ம இந்த அர்த்தநாரீஸ்வரர் எல்லாம் பார்த்துட்டு ரமணாசிரமத்தில் இருக்கிற தீபம் எல்லாம் பார்த்தோம். வாழ்க்கை அப்படி தான் சார் போயின்னு இருக்கு. இது ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. இதுக்கு நடுவில் மழை நல்லபடியாக நடக்கணுமே அப்படின்னு எல்லாருக்குமே மனசுக்குள்ளே வந்து ஒரு பயம் இருந்துன்னு தான் இருந்தது. அண்ணாமலையார் மேலே நான் தான் நினச்சிட்டேன், இது ஒன்று தான் நமக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் நிம்மதி, அருணாச்சலம் தான், அருணாச்சலம் கதின்னு இருக்கும். இந்த நிலச்சரிவு இதெல்லாம் இதோட போகட்டும், நல்லபடியாக தீபம் நடக்கட்டும், நாங்கள் என்னாலும் அதான் என்போலும் தீநிறை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலான்னு இரு அருணாச்சலான்னு நினச்சிட்டேன். இந்த 10 நாள் உற்சவமே வர்ச்சுவல்லையே முடிச்சாச்சு. சந்திரசேகர உற்சவம் காலம்பரம் ஆகட்டும், பெரிய நாயகர் உற்சவம் சாயந்தரம் ஆகட்டும், நேரில் போய் ஒரு நாள் பார்ப்பேன், அதுவும் இல்லை. இப்போ அந்த மாதிரி ஸ்திதியில் வாழ்ந்துன்னு இருக்கோம். நமக்கு வந்து பொருள் தேவையோ இருக்குது யாருக்குமே. இப்போ என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம Krishna San சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கேன் பாருங்க, நம்ம டிவோட்டிஸில் யார் யார் அங்கே நேரில் போனேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ஃபியூ பீப்புள் தான் போயிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் கமிட்மெண்ட்ஸ், ஒரு ரெகுலராக பார்க்குறவா ஒரு 15 பேர் 20 பேர் பார்க்குறேன். ஆனால் இதெல்லாம் வந்து புது இது வியூவர்ஸ் நிறைய பேர் பார்த்துருக்காளான்னு தெரியல. எதுக்கு சொல்ல வரேன், நம்ம Krishna San சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்லேயே போனோம் அங்கே நேரில் போனவாங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவாவா இருக்கிற இடத்துல வேண்டிக்க வேண்டிதான். நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் தேவைகள் நமக்கு ஒரு இது லோகமே அப்படி தான் அந்த ஸ்திதியில் ஓடின்னு இருக்கிறதுல நம்மளால் இந்த உற்சவம்லாம் நேரில் போய் பார்த்து கலந்துட்டு கொஞ்சம் விஸ்ராந்தியாக மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு பார்த்து பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கு இல்லாமல் இருக்குது. என்னமோ அண்ணாமலையார் இந்த மட்டும் மாதிரி நடத்தின்னு இருக்காரு யூடியூப்பில் பார்க்குறது. அன்றைக்கி கூட அதான் நான் ஷியாமலா பாட்டி நினச்சினேன், மழையில் என்ன பண்ணுறேன் ஒழுகித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணேன். அவள் ஷியாமலா பாட்டிக்கு வந்து திரு ராஜேஷ் அவர்கள் அவர் மூலமாக கொடுத்தாக்க அவர் சிப்து பாட்டிகிட்ட கொடுத்துருவார். அதுக்கப்புறம் ஃபோன்லேயும் பேசி சொல்லிடுவார் அவர். அதனால் அந்த மாதிரி நான் கொடுத்தேன். நம்ம டிவோட்டீஸ்க்கு வந்து நம்ம கிரிவல பாதையில் ஏதோ சாதுக்கள் அன்றைக்கி இளமாறன் சுவாமிகளெல்லாம் நான் அந்த சேனல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் நிம்மதியாச்சு. நாகராஜ சுவாமிகள் சேஃப், மாரிமுத்து தான் இன்னும் பார்க்கல. நான் வந்து மவுண்ட் சிவம் சார்கிட்ட சொன்னேன், அவர் நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் கவர் பண்ணுறேன், எல்லோரும் சேஃபாக தான் இருப்பா, மழையை தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஆனால் இருந்துருவா, அண்ணாமலையார் காப்பாற்றிடுவார்னு சொன்னார். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிற ஸ்திதி, நம்ம காலகட்டம் எல்லாம் ஆன்லைன்லேயே ஓடின்னு இருக்கு, ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. இப்போ அடுத்தது மார்கழி வரும், அதே தான், அதே டெம்ப்ளேட் தான். திருவெம்பாவை சொல்லிட்டு இங்கே இருக்கிற இடத்துல உட்காந்து அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலான்னு. இதில் வந்து யாருமே நான் அருணாச்சலா அண்ணாமலையார் பேரை யார் சொன்னாலும் சரி சத்தமாக சொன்னாக்க நான் அவளோட உறக்க சொல்லிடுறது, அவ்வளோதான். நிறைய சேனல் பார்க்குறேன். இந்த கைலாசா இதில் கூட அண்ணாமலையார் பெருமை வந்திருந்தது. அதை நான் ரொம்ப சந்தோஷமாக பார்த்தேன். ஏன்னா நமக்கு அந்த அந்த அண்ணாமலையார் அப்படிங்கும் பொழுது அந்த நாடி நரம்பு எல்லாத்துலேயும் அந்த அந்த தீபம் அந்த இது 14 வருஷமாக அந்த அண்ணாமலையார் சன்னதி, உண்ணாமலையம்மன் சன்னதி, ரமணாசிரமம், சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம், இந்த அம்பாளோட அந்த அபீத குஜாம்பாள், அருணாச்சலேஸ்வர சமேத அபீத குஜாம்பாள் அவளோட அனுகிரகத்தை அப்படியே நம்ம அதோடையே பின்னி பிணைஞ்சு இருந்தாச்சு. அங்கே இருக்கிற காலபைரவர் சன்னதி. அதனால் அண்ணாமலையார் கோவில், அண்ணாமலையாரோட பெருமை, அந்த தீபத்தோட பெருமை எங்கே எப்படி சொன்னாலும் அப்பா இன்னொருத்தர் சொல்கிறார், இன்னொரு தடவை கேட்டுக்கலாம், இன்னொரு தடவை கேட்டுக்கலாம், இன்னொரு விதமாக சொல்கிறார் கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு டிவோஷனில் போயின்னு இருக்கு. நான் இன்னும் ரமணாசிரமம் கேலண்டர்லாம் கூட புக் பண்ணலை. கேலண்டர் புக் பண்ணாலும் பெங்களூருக்கு தான் டெலிவரி பண்ணுற மாதிரி. ஏன்னா இப்போ இங்கெல்லாம் இங்கே என்னத்தை ஆர்டர் பண்ணி நான் இருக்கிற ரமணர் இது புதுசு இதுவே வச்சுருக்கேன் அங்கே கேலண்டர் இது சில காரணங்களுக்காக. இல்லைன்னா இங்கே ரமணரோட ஃபோட்டோ இருக்கும் கண்டிப்பாக. நம்ம தேசத்துலனா இங்கே ரமணர் ஃபோட்டோவோட தான் டாக்ஸ் எல்லாம் இருக்கும். சில காரணங்களுக்காக என்னால் வந்து இருக்கார் ரமணர் இங்கே வச்சுக்கோங்க. அப்படியே ஓடின்னு இருக்கு. இப்போ எதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தோன்றதோ என்னமோ தெரில. எனக்கு இந்த தீபம்லாம் முடிஞ்சுடுத்து, உற்சவம் நிறைவடைஞ்சிருத்துங்கும் போது நினச்சி பார்த்தா என்ன நம்ம பண்ணினோம், ஆன்லைனில் தானே எல்லாத்தையும் பார்த்தோம். ஆனால் மனசு எங்கே இருக்கோ அங்கே தான் நீ இருக்க அப்படின்னு சொல்கிறா. நீ உன்னோட மனசு எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்கேன்னு. ஆனால் இந்த இதுவே வந்து அந்த அர்த்தநாரி ஸ்வரூபமாக மகிழ மரம் கிட்ட அந்த தியான ஸ்வரூபத்தில் வந்து எனக்கு அந்த இது வந்தது. அதுதான் தியான ரூபமாக அர்த்தநாரீஸ்வரராக அப்பா காட்சி கொடுத்தார். அந்த தியானத்தை பண்ணிட்டு அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அந்த ஜபம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போது வந்து லக்ஷ்மண சுவாமி பர்த்டே வருது. அங்கே போனால் ஃபுல்லாக உட்காந்துக்கலாம் டிசம்பர் 25. இது வந்து திருவாதிரை எப்போ வருதுன்னு தெரில. ரமண பகவான் ஜெயந்தி வருது முக்கியமாக. I think 17th சொன்னால் யாரோ, எனக்கு டேட் கூட சரியாக தெரியல சார், நான் பார்க்கல. ஏன்னா என்னத்தை பக்கத்தில் வரும்பொழுது அந்த லைவ் இதும்போது தான் எல்லாத்தையும் ஆன்லைனில் பார்த்து மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு சில டைம் அது தாபத்தை இன்க்ரீஸ் பண்ணிடுறது. சில டைம் வந்து அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது, இருந்தாலும் சில டைம் தாபத்தை இன்க்ரீஸ் பண்ணிடுறது. அப்புறம் அந்த திருவூடல் உற்சவம்னு பொங்கல் போது வருங்கிறா, அதுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதெல்லாம் எப்படி அப்பா அனுகிரகம் பண்ணுறாரு என்ன அப்படின்னு தெரியல. அதே மாதிரியே ஸ்ரீ சிவாச்சாரியார் பட்டம் கீர்த்திவாச சிவாச்சாரியார், அண்ணாமலையார் கோவில் பிரதான சிவாச்சாரியார் பட்டம் கீர்த்திவாச சிவாச்சாரியார் வந்து சக்தி விகடனில் பேட்டி கொடுத்துருக்கார் அண்ணாமலையாரோட மகிமையை பற்றி. அதை நான் ஃபுல்லாக பார்க்கல. அதில் வரும்போது நடுவில் வரும்பொழுதும் ஒரு செகண்டு கூட அண்ணாமலையார் தான் அவர் நான் பண்ணுறேன்னு நினைக்காம அவங்ககிட்ட ஒப்படைச்சிருங்கோ எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனசில் அதான் நினச்சிட்டேன் நான். அந்த மாதிரி தான் நம்ம வேண்டிக்க வேண்டியிருக்கு.
பாஸ் கிடச்சி யாரும் நம்ம டிவோட்டிஸ் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது உள்ளே போய் அண்ணாமலையார் கோவிலில் பார்த்தேன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்தது உங்கள் அனுபவம் உள்ளேன்னு. இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப அப்படியே தள்ளுறா சார், என்னன்னே புரியல எனக்கு. ரொம்ப அப்படியே தள்ளுறா மாதிரி தெரியறது. அந்த ட்ரோன் கேமராவில் அவன் 360 வியூவில் காமிக்கும்போது தள்ளுறவாள்லாம் யார் தெரியுமா? சாதாரணப்பட்டவா இல்லை, எல்லாம் பாஸ் வாங்கிட்டு உள்ளே போனவா. ஸ்பெஷல் டிக்கெட், ஒரு ஏதாவது ஒரு கனெக்ஷன், ரெக்கமெண்டேஷன், இல்லை எப்படியோ ஒரு இதில் அவளோட அந்த ஆலயம் சம்பந்தமாக இருக்கிற முக்கியஸ்தர்கள் கொடுத்த இதுவோ இல்லை நம்ம ஆன்லைன் இதில் வாங்கிட்டு வாழும் இருப்பா எல்லாரும். அதுவே நிறையா கும்பல் உள்ளே இருக்கா, நிறையா ஜனங்கள் பக்த கோடிகள் உள்ளே இருக்கா அண்ணாமலையார் கோவிலில். எல்லாமே ரொம்ப அப்படியே தள்ளுறா மாதிரி இருக்கு. சில ஃபேஸ்புக்கில் கூட சில பேர் போட்டிருந்தா, அது இந்த பிபி இதெல்லாம் இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த மூச்சு நமக்கெல்லாம் வந்து ஒரே சஃபகேட்டிங்காக பக்கத்தில் எல்லாம் ரொம்ப இதுவாக இருந்தால் கூட அதனால் வெளியில் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிறது இல்லை, நம்ம ரமணாசிரமம் பெஸ்ட்டு, அங்கேருந்து பார்த்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா ரமணாசிரமம் ஆன்லைன் இது நடக்கும்போது அந்த க்ளவுட்ஸில் தெரியவே இல்லையா, எல்லோரும் அந்த ஆன்லைனில் பார்த்துட்டு இருந்தான் ரமணாசிரமத்தில். அதுக்கப்புறம் தான் அவள் அண்ணாமலையாருக்கு அரோகரான அந்த தீபத்தை பார்த்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றினா. ஏன்னா க்ளவுட்ஸில் எல்லாம் மறைஞ்சு போயிடுது. அதனால் நிறைய பக்த கோடிகள். ஆனால் இந்த தடவை கிரிவலம்லாம் கம்பேரிட்டிவ்லி கம்மி, கொஞ்சம் கூட்டம் கம்மி, போனதை விட கம்மி அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஆன்லைன்லேயே நடந்துட்டுருக்கு. ஒன்றுத்தையும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. எல்லாம் நம்ம அந்த ஸ்திதியில் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டே எல்லாம் எங்கெங்கேயோ இருக்கோம், இருந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டு எல்லாத்தையும் ஆன்லைனில் கமெண்ட் போட்டுட்டு வாழ்க்கையை தள்ளின்னு இருக்கோம். அண்ணாமலையார் வந்து காப்பாற்றி அனுகிரகம் பண்ணணும். அவன்கிட்டயே வச்சுக்கணும். இந்த பாருங்களேன், ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், இந்த ஜென்மாவில் நம்மளால் முடிக்க முடியல, மோட்சம்லாம் கிடைக்கலன்னா கூட நம்ம இந்த அண்ணாமலையார் இது ரொம்ப முக்கியம். இந்த 10:57 இப்போ டைம் ஓடின்னு இருக்கு பேச்சில். இந்த அண்ணாமலையார் தீபம், இந்த அண்ணாமலையார் உற்சவம், அண்ணாமலையார் கோவில், இதெல்லாம் மனசில் நல்லா பதிய வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சூக்ஷ்ம சரீரம் அதே மாதிரி ஒரு அமைப்பு கோவில் சூக்ஷ்ம லோகத்தில் இருக்கும். இந்த மாதிரியே இருக்குமா, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஆனால் அதே மாதிரி ஸ்ட்ரக்சர், மகிழ மரம் எல்லாமே இருக்கும் சூக்ஷ்ம லோகத்தில். அந்த சூக்ஷ்ம லோகத்தில் அந்த சிவ இதில் தான் இருப்போம், யமலோகம் போக மாட்டோம். சிவபதம் தான் நம்ம வந்து சிவலோகம் சேருவோம். அதுதான் சொல்கிறாளே சைவ சித்தாந்தத்தில் சாரூபியம், சாமீபியம், அதாவது சாலோக்கியம், அப்புறம் சாமீபியம். சாலோக்கியம்னா சுவாமி வாழற லோகத்திலே நம்ம வாழறது முதல் ஸ்டேஜ். அதுலேயாவது நம்ம இருப்போம், உற்சவமாய் நடக்கும், நம்ம கலந்துப்போம், அப்படியே தான் அந்த இது இருக்குமே தவிர நம்ம வந்து யமபட்டணம் போக மாட்டோம். அதுதான் நான் வேண்டிப்பேன். அந்த நவகிரகம் பக்கத்தில் இருக்கிற இது சித்திரகுப்தர் சன்னதியில் கூட யமலோகம் போகக்கூடாது, சிவலோகம் சேருன்னு. சிவனை நினச்சிட்டு அருணாச்சலேஸ்வரர் நினச்சிட்டு இருந்தோன்னா காலபைரவர் இருக்கார் நமக்கு வந்து.
சத்கதி கிடைக்கும். நம்ம அந்த சூக்ஷ்ம லோகத்துலேயும் சாலோக்கியமாக இருப்போம். அப்புறம் ரொம்ப கொஞ்சம் நிறையா டிவோட்டியாக இருந்தேன்னா அடுத்தது வந்து சுவாமிக்கு சாமீபியமாக பக்கத்தில், அதுக்கப்புறம் சாரூபியமாக சுவாமி ஸ்ரீகண்ட ருத்ரர்கள்னு சுவாமியோட ரூபம், அதுக்கப்புறம் சாயுஜ்யமும் இரண்டரை கலக்கிற அத்வைத மோட்சம்னு சுவாமி படிப்படியாக கொண்டு போவார். அதனால் அருணாச்சல நாமத்தை நம்ம நாடி நரம்புல எல்லாம் பதிக்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருப்போம். அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அருணாச்சலான்னு இம்மை மறுமைக்கு அதுவே நம்மளை கரை சேர்த்துரும். கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையால் நல்லநிலை பதத்தில் நாடியிற் கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கி நீ ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீரரை இன்புற காத்திரு என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.